இப்போது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மத்திய அரசை திட்டுவதன் வாயிலாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை, சரிந்து கொண்டிருக்கின்ற அரசியல் வாழ்க்கையை நிமிர்த்து விடலாம் என திரு ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்கிறார். வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு புதுசு இல்லைங்க. திரு விஜய் அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுறவரே, திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும்? எதுக்கு அதற்கென்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது, இல்ல வந்து எதிர் திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஆனா அதுல ஒரு ஒன்னா சேரு ஒன்னா சேருங்கிறாரு, எல்லா பாஷையும் வேற சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் ஒன்னா யாரு கூட சேர போறாரு?
எஸ்ஐஆர் விவகாரம் ஒரு இடியாப்ப சிக்கல் போல இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அதன் கூட்டணி கட்சிகள் சார்பாக போராட்டமும் அறிவிச்சிருக்காங்க நாளை.
எஸ்ஐஆர் தொடர்பாக இதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களோட கூட்டணி கட்சிகளும் ஒரு பெரிய டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு அவர்களுடைய திறமையின்மையை மறைப்பதற்கு, அவர்களுடைய ஊழலை மறைப்பதற்கு ஏதாவது ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மேல அவங்க திசை திருப்பணும். எஸ்ஐஆர் என்பது ஏதோ புதிதாக இந்த நாட்டில் செய்யப்படுவது அல்ல. இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்திலே தமிழகத்தில் கூட எஸ்ஐஆர் நடத்தப்பட்டது. அப்பெல்லாம் அதை பற்றி எதுவுமே வாயை திறக்கலையே திமுக. இப்போ மட்டும் என்ன கவலை வந்திருக்கு? இப்போது மக்கள் கடுமையான அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மத்திய அரசை திட்டுவதன் வாயிலாக தங்களுடைய அரசியல் வாழ்க்கையை, சரிந்து கொண்டிருக்கின்ற அரசியல் வாழ்க்கையை நிமிர்த்து விடலாம் என திரு ஸ்டாலின் அவர்கள் கனவு காண்கிறார். எஸ்ஐஆர் என்பது பிஜேபி செய்வது அல்ல. அரசியலமைப்பு சட்டத்திலே தங்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரத்தின் வாயிலாக தேர்தல் ஆணையம் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது.
புதிய கட்சிகள் நிறைய திமுக எதிர்க்க வராங்க. அவங்க வெறும் அட்டை மாதிரி தான், சும்மா மெதுவாக தட்டுனாலே காணாமல் போயிடுவாங்கன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
அதான் மெதுவா தட்டுறதை வந்து அவங்க புது கட்சி இல்லை, எல்லா கட்சியும் தட்டி பார்க்கலாமான்னு நினைக்கிறாங்க. அது தட்டணும்னு சொன்னா திரும்பி எந்த அளவுக்கு வேகமா அவங்கள அடிக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு இன்னும் தெரியாது.
தேர்தல் காலத்தில் ஒன்றா பயணிக்க போகிற ஒரு சூழல்ல அதிமுகவுக்கு அவங்களுக்குள்ள இந்த செங்கோட்டையனோட விவகாரம் பெரும் பிரச்சனையாக போயிருக்கு. உங்களுடன் கூட்டணியில் இருக்காங்க அவங்க. ஆனால் அவங்க கூட நாங்கள் வந்து பாஜக எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை, அவங்க கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க முன்கூட்டியே. ஆனால் செங்கோட்டையன் பிரஸ் மீட்டில் என்னை பாஜகவினர் அழைத்தார்கள், இணைந்து செயல்படுவதற்காக அறிவுறுத்தினார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு.
இல்லை, கரெக்ட். அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அவர் அதில் வந்து யார் அவரை அழைத்தார்கள், கட்சியில் அதிகாரப்பூர்வமாக யாராவது தொடர்பு கொண்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தை அவர் தான் வெளிப்படையாக சொல்லணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து அதிமுகவோட கட்சி விவகாரங்களில் தலையிடுறதுக்கு எந்த விதமான எண்ணமும் கிடையாது. எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய டைரக்ஷனும் டெல்லியிலிருந்து அதுதான். அது அவங்களோட கட்சி, அவங்க நம்மளோட கூட்டணியில் இருக்காங்க. கூட்டணி அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பலமாக எடுத்துட்டு போகணுங்கிறதா எங்களுக்கு கொடுக்கப்படுற தகவல்.
கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் நேரில் சந்திச்சதுக்கு அப்புறம் இப்போ அவருடைய ஜனநாயகன் பட சம்பந்தமான பாடல்கள் நிகழ்ச்சிகள்லாம் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அவருடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அரசியலில் ஒரு கவனம் செலுத்துறாரா, சினிமால கவனம் செலுத்துறாரா?
அந்த பாடலே முழுக்க முழுக்க தேர்தல் பிரச்சார வரிகள் நிறைந்ததாக தான் இருக்குது.
ஒரு சினிமா
ஒன்னா சேரு நம்பிக்கையுடன் சேரு அப்படிங்கிறது.
மைய அரசியல்லையும் சிலது பேசியிருக்காரு. எல்லா மதங்களையும் இணைக்கிற மாதிரியான, எல்லா மொழி பேசுபவர்களையும் இணைக்கிற மாதிரியான வரிகள், லேதையா ஆமா பையா அந்த மாதிரியான வரிகளும் சேர்ந்து ஒட்டுமொத்தமான ஒரு பிரச்சார பாடல் மாதிரி இருக்கு. தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சமயத்துல ஆ பையா இருக்கு, லேதையா இருக்கு, ஸ்நேகம்
ஆமா பையாவா ஹிந்தியில வந்துடுச்சா? ஓ
அதான் மேம், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் களத்துக்கு
இருக்கு, எல்லாமே இருக்கு.
அப்படியா?
வராம அவரோட சினிமா பாடல்கள் மூலியமா மறுபடியும் வந்து
சினிமா பாடலை வந்து அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறது தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. இங்கே வந்து இருக்கக்கூடிய அரசியலும் சினிமாவும் வந்து நெடுங்காலம் வந்து ஒன்றாக பயணித்திருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சினிமா நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்க போது எப்படியாவது அதில் வந்து தன்னோட அரசியல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தணும் தான் எல்லாருமே நினைப்பாங்க. அதனால் இது ஒன்றும் புதுசாக ஆச்சரியமான விஷயமா பார்க்கல. ஆனால் எனக்கு என்னன்னா, திரு விஜய் அவர்கள் திமுகவை வீழ்த்த போகிறேன்னு பேசுறவரு திமுகவை எப்படி அவர் தனியாக வீழ்த்த முடியும், எதுக்கு அதற்கென்ன அவருக்கு ஒரு பலம் இருக்கிறது, இல்லை வந்து எதிர் திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது தெரியல. ஏனென்றால் திமுக மாற்றப்பட வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதில் ஒரு ஒன்னா சேரு ஒன்னா சேருங்கிறாரு, எல்லா பாஷையும் வேற சொல்றாருன்னு சொல்றீங்க. அவர் ஒன்னா யார் கூட சேர போறாரு? நன்றிங்க.
நியமன டிஜிபி.
சாயந்தரம் நாள் ஆ சாயந்தரம் நாலரை மணிக்கு அங்கன்வாடி பூஜை வந்து இன்னைக்கு வந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினரோட சேர்ந்து அங்கன்வாடி பூஜை பூமி பூஜை போடுறோம்.
விஜய்க்கு சிவப்பு கம்பளம்
அங்கே வாங்க, உங்களுக்கு மற்ற அரசியல் கேள்வி இருந்தால் பதில் சொல்றோம்.
மேம் விஜய்.